மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 19, மர்யம், ஆயத்து 75 முதல் 98 வரை. யார் வழிகேட்டில் இருக்கிறார்களோ அவர்கள் வாக்களிக்கப்பட்ட வேதனையை அல்லது மறுமையை காணும் வரை அருளாளன் அவர்களுக்கு அவகாசம் கொடுக்கின்றான். எவருடைய வீடு கெட்டது, எவருடைய கூட்டம் பலகீனமானது என்பதை திட்டமாக அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்று நீர் கூறுவீராக. மேலும் எவர் நேர்வழியில் செல்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் மேலும் மேலும் நேர்வழியில் செலுத்துகின்றான். இன்னும் நிலைத்திருக்கக்கூடிய நற்செயல்கள் உம்முடைய இறைவனிடத்தில் சிறந்த கூலியாகவும் சிறந்த தங்குமிடமாகவும் அமையும். நம்முடைய அத்தாட்சிகளை நிராகரித்துக் கொண்டு நான் நிச்சயமாக செல்வமும் பிள்ளையும் கொடுக்கப் பெறுவேன் என்று கூறினானே, அவனை நீர் பார்த்தீரா? மறைவானவற்றை அவன் முயற்சித்து தெரிந்து கொண்டானா, அல்லது அருளாளனிடத்திலிருந்து உறுதிமொழி பெற்றிருக்கின்றானா? அப்படியல்ல, அவன் சொல்வதை நாம் பதிவு செய்வோம். இன்னும் நாம் அவனுடைய வேதனையை மேலும் மேலும் அதிகமாக்குவோம். இன்னும் பேசிக் கொண்டிருப்பவற்றையும் நாம் பதிவு செய்வோம். அவன் நம்மிடத்தில் தன்னந்தனியாகவே வருவான். தங்களுக்காக வல்லமை உடையவை என அல்லாவையன்றி தெய்வங்களை எடுத்துக் கொண்டுள்ளார்கள். அப்படியல்ல, தங்களை இவர்கள் வணங்கியதையும் நிராகரித்து இவர்களுக்கு விரோதமாக மாறிவிடுவார். நிராகரிப்பவர்களை தூண்டிக் கொண்டிருப்பதற்காகவே நிச்சயமாக ஷைத்தான்களை நாம் அனுப்பியிருக்கின்றோம் என்பதை நீர் பார்க்கவில்லையா? எனவே அவர்களுக்காக நீர் அவசரப்படாதீர். அவர்களுக்கான கணக்கை நாம் கணக்கிட்டுக் கொண்டுதான் இருக்கின்றோம். அருளாளனாகிய நம்மிடத்தில் பயபக்தி உடையவர்களை நாம் ஒன்று சேர்க்கும் நாளில் குற்றவாளிகளை தாகம் தீர்த்து கொள்வதற்காக நரகை நோக்கி நாம் விரட்டுவோம். அருளாளனிடம் உடன்படிக்கை செய்து கொண்டோரை தவிர எவரும் சிபாரிசுக்கு அதிகாரம் பெறமாட்டார்கள். இன்னும் அருளாளன் ஒரு மகனை எடுத்துக் கொண்டுள்ளான் என்று அவர்கள் கூறுகிறார்கள். நிச்சயமாக நீங்கள் அநியாயமானதை கொண்டு வந்திருக்கிறீர்கள்.
இவர்களின் இந்த கூற்றினால் வானங்கள் வெடித்து பூமி பிளந்து மலைகள் சிதறுண்டு விடும் போலும். அவர்கள் அருளாளனுக்கு ஒரு மகன் உண்டு என தர்க்கம் செய்வதனால் ஒரு குமாரனை எடுத்துக்கொள்வது அல்லாஹ்வுக்கு தேவையில்லாதது. ஏனெனில் வானங்களிலும் பூமியிலும் உள்ள ஒவ்வொருவரும் அருளாளனிடம் அடிபணிந்து வருபவரே அன்றி வேறில்லை. நிச்சயமாக அவற்றையெல்லாம் அவன் சூழ்ந்து அறிகின்றான். இன்னும் அவற்றின் நுணுக்கமான கணக்கையும். இறுதி நாளில் அவர்களில் ஒவ்வொருவரும் தனித்தனியாக அவனிடம் வருவார். நிச்சயமாக எவர்கள் நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் செய்கின்றார்களோ அவர்களுக்கிடையே அருளாளன் நேசத்தை ஏற்படுத்துவான். நாம் இதை உம்முடைய மொழியில் எளிதாக்கியிருப்பதெல்லாம் இதை கொண்டு நீர் பயபக்தி உடையவர்களுக்கு நற்செய்தி கூறவும், முரண்டாக வாதம் செய்யும் மக்களுக்கு இதை கொண்டு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்குமே ஆகும். அவர்களுக்கு முன்னர் எத்தனையோ தலைமுறையினரை நாம் அழித்திருக்கின்றோம். அவர்களில் ஒருவரையேனும் நீர் பார்க்கின்றீரா? அல்லது அவர்களுடைய லேசான சப்தத்தையேனும் நீர் கேட்கின்றீரா? அல்ஹம்துலில்லாஹ்.